பாஸ்டர் ஏதோ லைன் அதிகாலை ஜெபம் அப்படி இருக்குதுன்னு சொல்லி வந்து அதை நான் தற்செயலாக நான் அதை ஓப்பன் பண்ணேன். பண்ணும்போது பிரதர் வந்து அதில் பார்த்தா எல்லாரும் ப்ரேயர் ரெக்வஸ்ட் போட்டிருந்தாங்க. அது எப்படி போடுறது, என்ன நடக்குதுன்னு முதல்ல எனக்கு தெரியல. அப்படி கேட்கும்போது நீ வெட்கப்படுவதில்லை அப்படின்ற தலைப்பில் பிரதர் பேசியிருந்தாரு. நான் ரொம்ப கஷ்டத்தோட அன்னைக்கு இருந்தேன். ஒரு ப பிரச்சனை எனக்கு, என் என் கூட ஒர்க் பண்ணுற பக்கத்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு டீச்சர் வந்து எனக்கு விரோதமாக பேசி என்னை பற்றி தவறான காரியங்கள், அது செய்யாத காரியங்கள், அப்படி ஒரு நிகழ்ச்சியே இல்லை. ஆனாலும் அவங்க போய் எல்லார்கிட்டையும் போகிறவங்க வரவங்க கிட்டலாம் சொல்லி சொல்லி தப்பே பண்ணலனாலும் எல்லார்கிட்டையும் சொல்லி என்னுடைய பேரை வந்து கெடுக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. பேரண்ட்ஸ் கிட்டெல்லாம் சொல்லி போய் சண்டை போடு, ஸ்கூலில் போய் சண்டை போடு அப்படியெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப துக்கத்தோடு இருந்தேன் நான். ஆனால் அந்த ப்ரேயர் முழுக்க நான் கேட்டேன். ஆனால் நான் சேட் பண்ணல, ஆமீன் மட்டும் போட்டேன், ப்ரைஸ் அலாட் போட்டு அதை கேட்டுட்டு அந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே ஆறே கால் மணிக்கு பிரதருக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் சொன்னேன். உடனே பிரதர் வந்து சரி நீங்கள் எந்த இடம்னெல்லாம் கேட்டு எனக்காக ஜெபம் பண்ணார். அன்னைக்கு நான் என்னைக்கு அதை கேட்டனோ அன்னிலேருந்தே அந்த சகோதரி வந்து இதை மாதிரி பேசவே இல்லை. நான் என்னைக்கு அந்த ஜெபம் ப்ரேயர் பிரதர், அதுக்கு முன்னால் ஒரு ஒரு ரெண்டு மாசமா எனக்கு போராட்டம், டெய்லி பிரச்சனை, என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் என்னைக்கு பிரதர் கிட்ட பேசணும், பிரதர் வந்து சொன்ன ஜெபம் பண்ணாரு, சிஸ்டர் நீங்கள் வந்து அவங்கள தேடியும் காண மாட்டீங்க, நீங்கள் தேடினா கூட உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க அவங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க மனம் மாறுவாங்க, உங்ககிட்ட வருவாங்க, வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, நான் தவறாக பேசிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அன்னிலேருந்து அவங்க வந்து திருப்பி என்னை பற்றி யார்கிட்டையுமே அவங்க பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நேற்று வந்து நேற்று பிரதருக்கு நேற்று காலையில் ஃபோன் பண்ணும்போது நான் சாட்சி சொல்கிறீங்களா சிஸ்டர்னு கேட்டார். கண்டிப்பாக சொல்கிறேன் பிரதர்ன்னு சொல்லிட்டேன். நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்திருந்தாங்க. நான் அங்கேயே தான் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு நிஜமாக கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு, ஐயோ இங்கே ஏதாவது சண்டை போடுவாளோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்னை பார்த்துட்டு அந்த பக்கம் அவங்க இருக்கிறாங்க, நான் அந்த பக்கம் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன், அவங்க பாட்டுக்கு யாரோ ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு அமைதியாக போயிட்டாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. கர்த்தர் வந்து எனக்கு பெரிய காரியத்தை செய்தார். அதிகாலை ஜெபத்துல முதல் நாளே எனக்கு அற்புதம். முதல் நாள் வந்து கேட்கும் போதே இந்த அற்புதம் கிடைச்சிது. ரெண்டாவதா ஒரு போன வாரம் ஒரு மூணு நாளைக்கு முன்னால என் பையன் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் முடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து வேலைக்காக நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ணோம், அப்ளிகேஷன் போட்டான், அது எதுவும் கிடைக்கல. இங்கே நான் வந்து வாணியம்பாடி திருப்பத்தூர்லேயே ஒரு IT company இருக்குது. அங்கே வந்து வேலை கிடைக்குது, இருக்குது, வேலை இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. நான் என் பையன்கிட்ட சொல்லும்போது அவன் ஒரு மாசமாவே அவன் ஒத்துக்கல. அவன் என்ன சொல்கிறான், மம்மி இங்கே லோக்கல் வேணாம், நான் வெளியே சிட்டியில் போனால் தான் எனக்கு நல்ல ஆப்ஷன்ஸு, அதனால நான் சென்னை இல்லைன்னா பெங்களூர் போகிறேன். நான் சொன்னேன், இல்லை செல்லம் இங்கே போ. அவங்க டேடியும் நானும் எவ்வளோ சொல்லியும் கேட்கல. இல்லை மம்மி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் அப்புறமா நான் வந்து பிரதருக்கு ஃபோன் பண்ணேன் ஒரு மூணு நாளைக்கு முன்னால். பண்ணிவிட்டு, பிரதர் இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, பட் அவன் போக மாட்டேங்கிறான், இங்கே லோக்கல் வேணாம் மம்மி, நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், அப்போ தான் எனக்கு ஆப்ஷன்ஸுன்றான், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சரி நான் இன்னைக்கு பேசுகிறேன், மறுபடியும் ஒரு கடைசியாக ஒரு முறை இன்னைக்கு அவனை கேட்குறேன், திருப்பத்தூருக்கு போப்பா அப்படின்னு கேட்குறேன்னு சொல்லி சொன்னேன். பிரதர் வந்து அதுக்காக ஜெபம் பண்ணார். ஈவினிங் நான் ஸ்கூலுக்கு ஹெச்எம்மாக இருக்கிறேன். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ அவனை கூப்பிட்டு சொல்ல இங்கே வான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருப்பத்தூர் நான் சொல்ல ஆரம்பிக்கவே இல்லை. அவன் சொல்லிட்டான், நான் போகிறேன் மம்மி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் போகிறேன், இப்போதைக்கு நான் போகிறேன், அதுக்கப்புறம் எனக்கு சிட்டியில் எங்கன்னா கிடைச்சா நான் இதை ரிசைன் பண்ணிட்டு நான் அங்கே போகிறேன். ஓகே செல்லம் நீ முதல்ல போ, இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து யூஎஸ்ஏல இருக்குது, அவ்வளோ பெரிய நல்ல கம்பெனி தான் இது, நீ போ, கடவுள் அந்த இடத்துல உன்னை உயர்த்துவார் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாலேயே பிரதர் ஜெபம் பண்ண அன்னைக்கே அவன் உடனே நான் போகிறேன்னிட்டான். இப்போ அடுத்த வாரத்தில் அவனுக்கு இன்டர்வியூ, அங்கே ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் தேதியிலேருந்து அவன் வேலைக்கு போகும்படியாக இருக்கும். இந்த அதிகாலை ஜபத்தில் நான் கலந்துக்கிறதுனால ந நிறைய அற்புதம் ஒவ்வொரு நாளும் கடவுள் வந்து என்னை அற்புதமாக வழிநடத்தினாரு. ரொம்ப பாரத்தோட வேதனையோடு நான் இந்த ஜபத்துக்கு வந்தேன். இன்னைக்கு விடுதலையா கடவுளை ஆராதிக்கும்படியா கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கிறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
நேற்று ரெண்டு உங்க வீட்டுக்காரருக்காக ஜெபிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்க.
ஆமாங்க பிரதர், அது வந்து அது வந்து சிஸ்டர் வந்து முந்தநேற்று நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்கார் போர்ச்சுகல்ல வேலை செய்கிறாரு. அவருக்கு வந்து கையில் ஒரு கட்டி வந்துட்டு இருந்தது. எனக்கு சொன்னார் நைட்டு தான், இந்த மாதிரி கையில் வந்து ஒரு கட்டி வந்திருக்குது, நான் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து எனக்கு மண்டே அப்பாயின்மெண்ட்டு நான் போகிறேன், சின்ன அது கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாரு, அதனால் எனக்கு உள்ளங்கையில் இருக்குது அந்த கட்டி, அதனால் கம்ப்யூட்டரில் வேலை செய்யும் போது எனக்கு கொஞ்சம் வலிக்குதுப்பா, நான் போக போகிறேன்னு சொன்னார். சரி நான் பிரதர், அவர் ராத்திரி ஒரு பத்தரை மணிக்கு பண்ணார் ஃபோன். நான் நினச்சேன் சரி ப்ரேயர் முடிஞ்சு பிரதருக்கு சொல்லலாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டுக்காருக்காக ஜெபம் பண்ண சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு சுகர் இருக்குது, இந்த கால் பெருவிரல் வந்து எனக்கு பயங்கர வலி, எரிச்சல் வலி, அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது ராத்திரி. இந்த ரெண்டு காரியங்களுக்காக ராத்திரி நான் ஜெபம் பண்ணிட்டு படுத்தேன். ஆனால் யூஸ்வலாக பிரதர் ஜெபம் பண்ணும்போது எல்லா வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணுவார், கேன்சர் பேஷண்ட்டுக்காக பிரதர் அதிகம் ஜெபம் பண்ணுவார். ஆனால் நேற்று சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்.
பிரதர் சிஸ்டர் வந்து அதை சொல்லி ஜெபம் பண்ணாங்க. கைகளில் கால்களில் கட்டினால கஷ்டப்படுற எல்லாருக்காகவும் ஜெபம். எனக்கு ஆச்சரியம். நான் ஜெபம் முட்டி போட்டுங்கிற நான் கண்ணை திறந்தே பார்த்தேன், என்ன இது யாரோ சொன்னது போல சிஸ்டர் சொல்லி ஜெபம் பண்றாங்களே, இருக்கிற கட்டிகளுக்காக ஜெபிக்கிறோம், அந்த கட்டியெல்லாம் மறையணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அடுத்தது அதை விட இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியம், எல்லா சுகர் பேஷண்ட்டுக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டமெல்லாம் மாறணும், அவங்க பாத எரிச்சல்கள்லேருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்த வார்த்தையை சொல்லியே சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்க. நேற்று பண்ணாங்க. நான் உடனே ப்ரேயர் முடிஞ்ச உடனே பிரதருக்கு ஃபோன் பண்ணி, பிரதர் ஆவியானவர் சிஸ்டரோட பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய ரெண்டு ஜெபம் ராத்திரி நான் ஜெபம் பண்ணிட்டு படுத்தேன், காலையில நான் ஜெபம் பண்ணிங்கிறேன், க அந்த ரெண்டு காரியங்களுக்காக சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்கன்னு நான் சாட்சி சொன்னேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் வந்து நம்ம பாரத்தோட உள்ளத்தின் ஆழத்துல வேதனையோட அந்த ஜெபத்துல கலந்துக்கும் போது ஆவியானவர் அங்க பாஸ்டர் சிஸ்டரோட பேசி நம்முடைய காரியங்களுக்காக ஒரு வேண்டுதல் செய்தார். இது வந்து நேற்றைய தினத்துல அதை நான் உண்மையாவே நான் ரொம்ப விசுவாசிச்சேன் பாஸ்டர். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமாங்க,
இன்னும் அநேக சாட்சிகளை எழுப்புவார். உங்கள் சாட்சிகளை கேட்டு கர்த்தர் நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
கர்த்தரின் அநேக அற்புதங்கள் நடக்கும் விசுவாசிக்கிறேன் சிஸ்டர். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. சரி சிஸ்டர், பார்ப்போம். Okay, praise Lord, God bless you.
Thank you thank you brother, thank you brother.